ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுடைய பல்வேறு கோரிக்கைகள், அதாவது நீண்ட நாளாக இருந்து வரக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளில் ஒன்றான ஈட்டி விடுப்பை சரண்டர் செய்து பணப்பலன் பெறக்கூடிய நடைமுறையானது நாளை மறுதினம் தமிழ்நாடு அரசால் தாக்கல் செய்யப்படக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா நம்ப தகுந்த வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வெளியாக இருந்தது. ஸோ ஒருவேளை அப்படி இந்த பட்ஜெட்டில் அறிவிப்பு வெளியானால் அரசு ஊழியர்களுக்கு எத்தனை நாட்கள் சரண்டர் செய்து பணப்பலன் பெறுவதற்கு அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அதே போல ஒரே சமயத்தில் எல்லோருக்குமே இந்த சரண்டர் விடுப்பானது அனுமதிக்கப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும் இல்லையா? ஸோ இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியை சமாளிப்பதற்காக அப்போதிருந்த அரசாங்கம் முதல்ல ஓராண்டிற்கு இந்த ஈட்டி விடுப்பை சரண்டர் செய்து பணப்பலன் பெறக்கூடிய முறையை ரத்து செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஓராண்டிற்கு நீட்டிப்பு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா பதவியேற்ற புதிய அரசாங்கம் மறு உத்தரவு வரும் வரைக்கும் இந்த ஈட்டி விடுப்பை சரண்டர் செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட இன்னும் நடைமுறைக்கு வரல. ஸோ அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடைய பல்வேறு கட்ட போராட்டங்களில் பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் அரசாங்கம் இந்த தற்போது நடைபெற்ற ஜாக்டோஜியோ போராட்டத்தின் போது ஒரு சில கோரிக்கைகள் நாங்கள் பட்ஜெட் கூட்டத்தில் நிறைவேற்றி தருவோம் அப்படின்ற மாதிரி உறுதி அளிச்சிருந்ததால கண்டிப்பாக அதில் இந்த சரண்டர் விடுப்பு இடம்பெற வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அப்படி அறிவிக்கப்படக்கூடிய பட்சத்தில் எல்லாருமே ஒரே நேரத்தில், அதாவது தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணியாற்றக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களுக்குமே இந்த 1 ஏப்ரல்லேயே வந்துட்டு கண்டிப்பாக நடைமுறைக்கு வந்துருமான்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஏன்னா பொதுவாகவே வந்துட்டு ஒவ்வொரு அரசு ஊழியருக்குமே இந்த சரண்டர் செய்யக்கூடிய தேதி அப்படின்றது மாறும். சில பேருக்கு 1/4 இருக்கும், சில பேருக்கு 1/7, அந்த மாதிரி ஒவ்வொரு வேற வேற மாதங்களை வந்து சரண்டர் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும் இல்லையா? அதே போல தான் மீண்டும் அனுமதிப்பாங்க. அதாவது நீங்கள் இதுக்கு முன்னதான் வந்துட்டு 1/4 தான் நீங்கள் சரண்டர் வாங்கினீங்க அப்படின்னா 1/4 நீங்கள் வாங்கிக்க முடியும். ஒருவேளை டிசம்பர் மாதம் தான் உங்களுக்கு சரண்டர் செய்யக்கூடிய வழக்கமான தேதினா அந்த தேதியிலிருந்து அனுமதிப்பாங்க அப்படின்னு முதலாவது விஷயம். அண்ட் இதுக்கு முன்னாடியுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2001ஆம் ஆண்டில் இது மாதிரி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சரண்டர் விடுப்பு வந்து முடக்கி வச்சிருந்தாங்க. அப்போதுமே வந்துட்டு இதே நடைமுறையில், அதாவது யாருக்கு எந்த மாதத்தில் சரண்டர் வருதோ அந்த மாதத்தில் சரண்டர் தொகையை பெற்றிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அறிவுறுத்தியிருந்தாங்க. அண்ட் இன்னொரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கக்கூடியது என்னன்னா, எத்தனை நாட்கள் அனுமதிப்பாங்க? அதாவது 15 நாட்கள் அனுமதிப்பாங்க அல்லது 30 நாட்கள் நம்ம சரண்டர் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி மேலலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக வந்துட்டு நம்ம சரண்டர் செய்யாதனால ஒரே நேரத்தில் 30 நாள் வந்துட்டு பணப்பலன் பெற முடியுமா அப்படின்ற கேள்வி மேலலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்கும் வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதாவது ஆண்டுதோறும் சரண்டர் செய்யும்போது 15 நாட்களும், 2 ஆண்டுகளுக்கு சேர்த்து சரண்டர் செய்யும்போது 30 நாட்களும் வழக்கமாக நம்ம சரண்டர் செய்வோம். ஆனால் இந்த முறை ஒரே சமயத்தில் 30 நாட்கள் அனைவரையுமே வந்துட்டு சரண்டர் செய்ய அனுமதிக்கும் போது அரசாங்கத்துக்கு ஒரு கூடுதல் நிதிச்சுமை ஏற்படும் அப்படின்றதால மேக்சிமமாக 15 டேஸ் வரைக்கும் சரண்டர் செய்து பணப்பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தற்போது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.